துலாம் ராசி துலாம் லக்னத்தைச் சேர்ந்த பெண் ஆண் இருபாளர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம் செவ்வாய் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களை முன்னேற்றங்களையும் யோக பலன்கள் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகள் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் அதன் பிறகு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார் தற்போது லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து உண்டு இந்த தருணத்தில் வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்குத் தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் விரயஸ்தானத்தை நோக்கி செவ்வாய் பயணிப்பதால் உங்களுடைய வீண் பண விரயங்களை லாபங்களாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக்கொடுக்கிறார் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான முதன்மையான கிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கருமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சூரியன் பத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் யோக பலங்கள் பன்மடங்கு அதிக அளவில் கிடைக்கக்கூடியதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் உங்களுடைய வேலை தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பனிச்சுமைகள் அலைச்சல்கள் உளைச்சல்கள் என அனைத்தும் குறைந்து மறையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியாக முன்னேற்றங்களை பன்மடங்கு அதிக அளவில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக திகழ்கிறார் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனின் அமைப்பு என்பது நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களின் வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறது உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய வித்தைக்கு கல்விக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபபலத்துடன் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும் என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தையும் உடை தெரியப்பட்டு முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோக பலன்களும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை அதிக அளவிலான கடினமான காரிய தடைகளை அடித்து நொறுக்கி நல்ல பல முன்னேற்றங்களை நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உருவாக்கிக் கொடுக்கிறார் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார் ஒன்பதாம் இடத்தில் குரு பயணிக்கிறார் என்றாலே உச்சபட்ச முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கும் நேரம் என்று நிச்சயமாகவே சொல்ல முடியும் இந்த விதத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குறுசுக்கிர யோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சி யோகங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களை தேடி வருவதற்கான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக பல்வேறு விதங்களான மேல் வெற்றி யோகங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக உருவாக்கிக் கொடுக்கும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல சிறப்பு வாய்ந்த வெற்றி வாய்ப்புகளை எளிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் என எல்லாமே முழுவதுமாக நீங்கும் மந்தமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த பணிகள் எல்லாவற்றையும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் நீங்கள் திட்டமிடுவதை விட ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பதை விட மிகவும் சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக கைகூடி வருவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது இந்த தருணங்களில் உங்களுடைய உறவுமுறைகள் பலப்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய தந்தை தாயாருடன் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் மனவருத்தங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி அவர்களுடன் இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே உருவாகிறது நண்பர்கள் இருப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் உடன்பிறந்தவர்கள் போன்ற எல்லோரிடமும் இருந்து கொண்டிருந்த பகை உணர்ச்சி முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கி உறவு என்பது பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் நல்ல பல மாறுதல்களை சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதீதமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அஷ்டமஸ்தானத்தின் தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் உருவாக்கிக் கொண்டிருந்த உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தோஷமில்லாத கிரகமான முழுமையான சுப கிரகமான குருவோடு சேர்க்கை பெற்று அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய விதங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க நல்ல பல நன்மைகளும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோக வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது குடும்பத்தில் வாழ்க்கைத் துணைகளுக்கு இடையே உறவு பலப்படக்கூடிய விதத்தில் யோக யோகபலங்கள் நிறைந்த நிகழ்வுகள் உண்டு குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்கு குருவின் சுபபார்வை கிடைக்கிறது அது அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை கிடைப்பதால் முன்னேற்ற யோகங்களை வளர்ச்சி வாய்ப்புகளை பன்மடங்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் எல்லாவிதமான சிரமங்களையும் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கிறது என்பதில் துளியளவான மாற்று இல்லை குடும்ப உறவுகளை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு நிரந்தரமான வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல வேலை வியாபாரம் தொழில் ரீதியான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக அனுகூல பலன்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமாக அமைவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது மனதில் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சினைகளையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களை பன்மடங்கு நன்மைகளும் யோக பலன்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குறு உங்களுக்கு சத்ருஸ்தான அதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான வெற்றி மேல் வெற்றி யோக வாய்ப்புகள் உங்களுடைய திறமைகளுக்கு கண்டிப்பாகவே அங்கீகாரங்கள் அபரிவீகமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே உங்களை வந்து சேரும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை பிரம்மாண்டமாக அதிரடியாக முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களை சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை அதிர்ஷ்டயோகப்பாக்கிய ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குறு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் உறுதியாகவே சந்திக்க முடியும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக அவற்றின் அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் பல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் நம்பிக்கையுடன் தைரியத்துடன் துணிச்சலுடன் உத்வேகத்துடன் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை உங்களுக்கே உரித்தானதாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருந்து கொண்டிருக்கின்ற வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே நிச்சயமாகவே பல்வேறு விதங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் கண்டிப்பாகவே அமைகிறது சனி ஆறில் இருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமையும் புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் உத்வேகத்துடன் எல்லாவிதமான பணிகளையும் துரிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதால் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த வெற்றிப்பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை இனிதாக நிறைய தேடி வருகிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளை நன்கு உணர்ந்து மிகச் சிறப்பாக செம்மையாக செயல்படக்கூடிய அருமையான நேரமாக இந்த தருணங்கள் அமைகிறது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்திற்கும் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கின்றார் சனி இப்படிப்பட்ட சனி ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே அபரிவிதமான வெற்றிகளை புதிய வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகளும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நிறைந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் அபரிவிதமான யோகபலங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருகிறது சந்திரன் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல இடங்களில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இருபத்து நான்காம் தேதிக்குப் பிறகு வளர்பிறை சந்திரனாக அபரிவிதமான வெற்றியோகங்களை எளிதாக உருவாக்கிக் கொடுக்கிறார் சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் ஞானகாரகரான கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு ராகுகேதுக்களின் கேதுக்களின் வமைப்பு காரணமாக உங்களுடைய பண வரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு கோர்ட்டு பேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை முழுவதுமாக தவிர்த்துக்கொள்ள நன்மைகளை முழுவதுமாக அனுபவிக்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்